பாய், இன்னைக்கான டாபிக் வந்து போட்டோ வசியம். ஒரு போட்டோவை மட்டும் வச்சுக்கிட்டு ஒருத்தரை வசியம் செய்ய முடியுமா?
எல்லா கேஸும் சிட்டு மாதிரி அடிப்பா. சில கேஸை இழுத்துக்கிட்டு போகுது, சில கேஸு முடிஞ்சிருது, சில கேஸ் லேட்டாக முடியுது, சில கேஸ் சீக்கிரம் முடிஞ்சுது, சில கேஸ் முடியவே மாட்டேங்குது, அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ஃபோட்டோவே இல்லைனா கூட பேரில் கூட பண்ண முடியுமா? பேர் அம்மா பேர் இருந்தால் போதும். ஒன்று, ஒரு மனிதனுக்கு ஃபோட்டோ இருக்கணும், ஃபோட்டோவுக்கு பேர் இருக்கணும். உயிர் ஆயிடுச்சா அம்மா பேர் தெரியணும். அம்மா பேர் இல்லை, ஃபோட்டோ ரெண்டு இருந்தால் போதும். இல்லை பை ஃபோட்டோ இல்லை, பேர் அம்மா பேர் இருக்குது போதும். இல்லை பை அம்மா பேரே இல்லை பை, ஃபோட்டோ பேர் தான் இருக்குது போதும். சிலது டக்கு டக்குன்னு முடியும், சிலது கொஞ்சம் இழுவையாக போகும். எல்லாம் அவன் செயல், என் கையில் ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் சில டக்கு டக்குன்னு முடியும். ஆனால்
மருஜன்ம நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வந்து போட்டோ வசியம். ஒரு போட்டோவை மட்டும் வச்சுக்கிட்டு ஒருத்தரை வசியம் செய்ய முடியுமா?
<laughs> இது ஒருத்தர் அப்படி தான் எனக்கு கேட்டிருந்தார். ஒரு கமெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க, நேரில் கேட்டாங்க. போய் எனக்கு ரொம்ப நாளாக சந்தேகம், ஃபோட்டோ வச்சு எப்படி வசியம் செய்ய முடியுன்றாங்க. ஃபோட்டோ வச்சு வசியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக ஒரு ஃபோட்டோ வச்சு ஒரு ஃபோட்டோ வாங்கி ஆண் ஃபோட்டோ வாங்கி இப்படி ஒட்ட வச்சு மேலே பசை போட்டு ஓட்டுறதோ இல்லை மை போட்டு ஓட்டுறதோ கிடையாது. அதுக்கு நிறைய படிக்கணும், நிறைய ஒன்று சேர்க்கணும். பிரிக்கிற ஜோடியா இல்லை சேர்க்கிற ஜோடியா, கணவன் மனைவியா, லவ்வர்ஸா இல்லை டைவர்ஸ் ஆனவங்களா, இல்லை அஃபேரில் வராங்களா, இல்லை ஏற்கனவே மேரேஜ் ஆகி இன்னொரு மேரேஜுக்காக வராங்களா, அது மாதிரி வசியத்தில் நிறைய இருக்குது. அது என்னென்னு முதல்ல பார்த்து ஆணோட ஃபோட்டோ வாங்கி பெண்ணோட ஃபோட்டோ வாங்கி இந்த ரெண்டு ஃபோட்டோவும் வச்சு அதுக்கு தேவையான பொருளை வச்சு நம்ம உட்காந்து ஓதும் போதும் அதை பயன்படுத்தணும். ப்ளஸ் ரெண்டு ஃபோட்டோவும் ஒட்ட வச்சு அது சில பொருளில் பயன்படுத்துவோம், சொல்ல மாட்டேன், சில பொருளை பயன்படுத்துவோம். ப்ளஸ் ஃபோட்டோ வச்சு வசியம் பண்ணுவோம். ஃபோட்டோக்கு கூட துணி வாங்குவோம், துணி இல்லைன்னா காலடி மண் வாங்குவோம், காலடி மண் இல்லைன்னா தலை முடி வாங்குவோம், முடி இல்லைன்னா கை நகம் வாங்குவோம். வசியத்தில் இவ்வளோ இருக்குது. ஆனால் முடி, காலடி மண், நகம் இந்த மூணோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஃபோட்டோ ஃபஸ்ட்டு, செகண்டு துணி. இது ரெண்டு இருந்தாலே வெள்ளம் வசியத்துக்கு. பழகனப்பட்ட நபருக்கு, தன் கணவன் மனைவிக்கு, லவ்வர்ஸுக்கு, எனிஒன் அஃபேருக்கோ ஏதோ, ஆனால் பழகி இருக்கணும், வாழ்ந்திருக்கணும். அப்படி இருந்தால் ஃபோட்டோ வச்சு வசியம் பண்ண முடியும். ஃபஸ்ட் லாஸ்ட் வீடியோ கூட சொல்லியிருப்பேன், பழகாத ஒரு நபரை வசியம் பண்ண முடியாது. பழகிருந்து வாழ்ந்திருந்து பேசியிருந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாவது பேசியிருந்தால் மட்டும்தான் அது ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்கு பெண்ணும், அது நிறைய கல்ச்சர் மாறிடுச்சு. எதுவாக இருந்தாலும் அந்த ஒன்றா இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஒன்று சேராமல் இருந்து இப்போ பேசாமல் இருந்து பழகாமல் இருந்து செய்ய முடியாது. ஏன்னா ஃபோட்டோன்றது பார்த்திங்கன்னா, இப்போ எனக்கே கேஸ் பார்த்திங்கன்னா லண்டனில் இருக்கும், கனடாவில் இருக்கும், ஆஸ்திரேலியாவில் இருக்கும். ஆனால் நான் இங்கே உட்காந்து செய்கிறேன். எப்படி நடக்குது? எல்லா கேஸும் சிட்டு மாதிரி அடிப்பா. சில கேஸை இழுத்துக்கிட்டு போகுது, சில கேஸு முடிஞ்சிருது, சில கேஸ் லேட்டாக முடியுது, சில கேஸ் சீக்கிரம் முடிஞ்சுது, சில கேஸ் முடியவே மாட்டேங்குது, அப்படியே பெண்டிங்கில் இருக்குது.
அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டான டீட்டெயில் எனக்கு கிடைக்காது. பேர் கொடுப்பாங்க, அம்மா பேர் கொடுக்க மாட்டாங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுக்க மாட்டாங்க. புரிஞ்சுங்களா? அவங்க டேட் ஆஃப் பர்த் கொடுத்தாங்கன்னா ராசி எடுப்பேன், என்ன ராசின்னு எனக்கு தெரியும். டேட் ஆஃப் பர்த்தில் ராசி எடுக்க முடியல. டேட் ஆஃப் பர்த் கொடுத்தா சில பேர் டைமிங் தெரிய மாட்டேங்குது. புரியுதுங்களா? இவ்வளோ கணக்கு இருக்குது. அதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா நாட்கள் நம்ம செய்கிற வேலை சில நாட்கள் தாமதமாகுது. அதுக்குள்ளே மாலிக் போயிட்டு போனேன், 2 மாதம் அலையிறேன், நடக்கலை அப்படின்றாங்க. சில பேர் வந்து 3 நாளில் முடிஞ்சிச்சுன்றாங்க. 3 நாளில் முடிஞ்சிச்சு, ஒரு வாரத்தில் முடிஞ்சிச்செல்லாம் கணக்கில் வராது. எது இழுத்துக்கிட்டு போதோ அதுதான் முதல்ல கணக்கில் வரும், கமெண்ட்டில் அதுதான் வரும். அவன் டக்கு டக்குன்னு பண்ணிட்டு போகிறது எவனும் கமெண்ட் பண்ண மாட்டான். ஏன்னா பிஸி ஷெடியூலில் ஓடிடுறான், வந்த வேலை முடிஞ்சிச்சா போயிடுறான். எவனுக்கு இழுத்துக்கிட்டு இருக்கோ ரொம்ப வருஷமாக, ரொம்ப மாதம் வருஷங்கணக்கில் போதோ அவன் தான் கமெண்ட்டில் போடுறான். ஆமாவா இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
இவ்வளோ தான்.
எப்பவுமே நெகட்டிவ் தான் பரவும்.
பட்டு பட்டுன்னு வருவான். 3 நாளில் ஒரு வாரத்தில் வீட்டோட பொண்ணு போயிடும், ஒரு வாரத்தில் வர வச்சு கொடுத்துருவேன். இப்போ ஹஸ்பண்ட் வீட்டோட போயிடும், ஒரு வாரத்தில் வர வச்சு கொடுப்பேன். அஃபேரில் இருப்பான், டக்குன்னு ஒரு வாரத்தில் பிரித்து கொடுப்பேன். 21 நாள், 19 நாள், 20 நாளில் முடிச்சிடுவேன். அதெல்லாம் எவனும் கமெண்ட் போட மாட்டான், பேச மாட்டான், ஒன்றும் செய்ய மாட்டான். எவன்கிட்ட ஃபீஸ் வாங்கிட்டு சில கேஸ் இழுத்துக்கிட்டு போயிருக்கோம், அவன் தான் கமெண்ட்டில் போடுறான். ஏன்னா அது அவன் பார்வைக்கு அது நம்மளுக்கு நடக்கலைன்னு அர்த்தம். ஆனால் இவ்வளோ பேருக்கு நடந்ததே, நம்மளுக்கு தான் நடக்கலை, அது யோசிக்கணும்.
ஏன் நடக்கல, எங்க மிஸ் ஆயிருக்குன்னு யோசிக்கணும்.
மிஸ் ஆகிருக்கு. சரி, அப்போ அவர் பண்ணார், அவர் ட்ரை பண்ணார், முடிக்கலையா, சரி ஒரு 3-4 மாதம் போட்டோம், திருப்பி ஒரு தடவை ட்ரை பண்ண சொல்லுவோம். அதுதான் மனுஷத்தனம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஃபோட்டோ வச்சு வசதி செய்கிறது 100க்கு 100% பவரு பண்ண முடியும். ஃபோட்டோவே இல்லைனா கூட பேரில் கூட பண்ண முடியுமா? பேர் அம்மா பேர் இருந்தால் போதும். ஒன்று, ஒரு மனிதனுக்கு ஃபோட்டோ இருக்கணும், ஃபோட்டோவுக்கு பேர் இருக்கணும். உயிர் ஆயிடுச்சா அம்மா பேர் தெரியணும். அம்மா பேர் இல்லை, ஃபோட்டோ 2 இருந்தால் போதும். இல்லை பை ஃபோட்டோ இல்லை, பேர் அம்மா பேர் இருக்குது போதும். இல்லை பை அம்மா பேரே இல்லை பை, ஃபோட்டோ பேர் தான் இருக்குது போதும். பேரும் தெரியாது, அம்மா பேர் தெரியாது, ஃபோட்டோ மட்டும் இருக்குன்னா யூஸ் இல்லை. பேர் இருக்கணும், உச்சரிப்பு இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் சாந்தினா ஊரில் 1,00,000 சாந்தி இருப்பான். எந்த சாந்தி வருவா? சாந்தியோட அம்மா லக்ஷ்மி, சாந்தியோட அம்மா வனிதா, அப்பா ஆனந்தன் வரணும். அப்போ அடிச்சேன்னா சாந்தி, வனிதா, ஆனந்தன் நறுக்குன்னு போய் சேரும் உட்காந்த இடத்துல. அதுக்கு தான் அது என்ன எந்த சேலஞ்ச் கட்டி எதுக்கு எடுக்கிறேன்? Canada, Australia, London, German, Singapore, Malaysia, Dubai, Qatar, Bahrain, எது துபாய் எதுவாக இருந்தாலும் சரி அடித்து பேசுகிறா முடியும். என்னென்னா இங்கேருந்து நம்ம அணைச்சி செய்கிற வேலை அந்த மாதிரி. சிலது டக்கு டக்குன்னு முடியும், சிலது கொஞ்சம் இழுவையாக போகும். எல்லாம் அவன் செயல், என் கையில் ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் சில டக்கு டக்குன்னு முடியும். ஆனால் ஃபோட்டோ வச்சு வசியம் பண்ண முடியும், துணியை வச்சும் வசியம் பண்ண முடியும், காலடி முடி நகத்தை வச்சும் வசியம் பண்ண முடியும். எல்லாம் வசியத்துக்கு மட்டும்தான் தேவை. சேவனை நம்பி இந்த மாலிக் பாயை நம்பி வராதிங்க, வசியத்தை நம்பி வாங்க. என்னால் முடிஞ்சாலும் காப்பாற்றுறேன், நல்ல விஷயத்துக்கு மட்டுமே. ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு பாய். ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா, மக்களை எல்லாருக்கும் உபயோக உள்ள தகவலா ரொம்ப அற்புதமா கொடுத்தீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.